நடிகர் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் கடந்த 14ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி இருப்பதுடன் அமீர்கான், நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் சாகிர், உபேந்திரா என நட்சத்திர பட்டாளங்களே குவிந்திருந்ததால் இந்த படத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு உருவாகியது. படம் வெளியானது முதலே கலவையான விமர்சனங்கள் வெளியாகிய நிலையில், அதாவது 6ஆம் நாளாகிய இன்று செவ்வாய்க்கிழமை எவ்வளவு வசூலாக போகிறது என்பதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டில் 8 கோடி வசூலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆந்திராவில் 2 கோடியே 50 லட்சம் வசூலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. கேரளால 1 கோடி, கர்நாடகாவில் 2 கோடி வசூலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. நார்த் இந்தியாவில் 3 கோடி வசூலாகலாம். ஓவர்சீஸ்ல 9 கோடியே 50 லட்சம் வசூலிக்கப்படலாம். உலகம் முழுவதும் 26 கோடி இன்று, அதாவது ஆகஸ்ட் 19 6வது நாளான செவ்வாய்க்கிழமையில இவ்வளவு வசூலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு திரைப்படத்தோட வசூலை கூட நம்ம பார்க்க போறோம். 2023ஆம் வருஷம் வந்திருந்த விஜய் நடித்த லியோ திரைப்படத்தோட 6ஆம் நாள் வசூல் என்னங்கிறதும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 22 கோடியே 24 லட்சம் வசூலாகி இருந்திருக்கு. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானால 2 கோடியே 64 லட்சம் வசூலாகி இருந்திருக்கு. கர்நாடகால 3 கோடியே 16 லட்சம் வசூலாகி இருக்கு. கேரளால 5 கோடியே 21 லட்சம் வசூலாகியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியால 2 கோடியே 94 லட்சம் வசூலாயிருக்கு. ஓவர்சீஸ்ல 7 கோடியே 71 லட்சம் வசூலாயிருக்கு. வேர்ல்டு வைடா 43 கோடியே 90 லட்சம் வசூலாயிருக்கு. ஆனா லியோ படம் 6வது நாள் வசூல் அன்னைக்கு விஜயதசமி லீவு நாளா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை லீவு நாள் இல்லை. எவ்வளவு வசூலாயிருக்குன்னு ஈவினிங் நம்ம பார்க்கலாம். நம்ம சொன்னதும் வசூலானதும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பார்க்கலாம் ஈவினிங் எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு, ஓவர்சீஸில் எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு, ஒட்டு மொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்குன்னு ஈவினிங் தெரிஞ்சிடும்.